ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாமாவை நம்ம ப்ராங்க் பண்ண போறோம். என்ன ப்ராங்க் பண்ண போறோம் தெரியுமா? இப்போ மாமாவை நம்ம அதிர்ச்சி படுத்த போறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இப்போ நம்ம போடுற சண்டையில மாமா எப்படி பயப்பட போறாங்கன்றத பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏங்க ஏங்க
என்னம்மா? என்ன?
ஏங்க, நீ பண்றதெல்லாம் கரெக்டா பண்றியா?
என்ன பண்றது?
இல்ல நல்லதான்னு கேக்குறேன். நீ பண்றதெல்லாம் நல்லதான்னு கேக்குறேன்.
என்ன பண்றது?
எதுக்கு பொறிக்கு மாதிரி ஊர் சுத்துற?
என்ன புரியல.
கூட ஒரு ஆளை வேற கூட்டுக்கிறியா? உனக்குலாம் எதுக்கு கல்யாணம்? உனக்குலாம் எதுக்கு குழந்தை குட்டிங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
நியாயமா நீ பண்றது? உனக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சுன்னா குடும்பத்தை பார்க்கணும், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செய்யணுன்ற அறிவு இல்லை உனக்கு.
ஏன் நீ என்ன, நானா ஊர் சுத்துறேன், என்ன அப்படி பேசுற?
நீ தான் ஊர் சுத்துற, ஊர் சுத்துறியான்னு கேக்குற.
திமுறா?
எனக்கு என்ன திமிரு?
ம்.
நீ பண்றதா கொழுப்பு மேல பண்ணிட்டு இருக்கிற.
என்ன சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன சொல்றேன்னு புரியலையா? நீ பண்றதெல்லாம் சரியா பண்றியா? நேற்று நைட்டு எங்க போன?
ஃப்ரெண்டு கூட படத்துக்கு போயிட்டு வந்தேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஃப்ரெண்டு கூட படத்துக்கு போனேன்.
ம்.
என்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
உங்கள்கிட்ட சொன்னேனே, காதுல இல்லையா?
எப்ப சொன்ன?
ஃபோன் பண்ணி சொன்னேனே.
ஃபோன் பண்ணி நீ என்கிட்ட சொன்ன.
ஆமாம்.
சரி, ஃப்ரெண்டு கூட போன. சரி, ஃப்ரெண்டு என்ன யாரு என்ன எதுன்னு அதெல்லாம் ஒரு டீட்டெயில் சொன்னியா? நீ மானு போயிட்ட, நான் ஃப்ரெண்டு கூட போறேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டேன். வீட்டுக்கு ஆள் வரலன்னா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டே நீ.
என்னடி சொல்லிட்டு தாண்டி போனேன். சொன்னா போனா கூட பரவாயில்ல, எதனா சண்டை போடுறதுல என்ன ஒரு அர்த்தம் இருக்குது? நீ சொல்லிட்டு போனதுக்கே சண்டை போடுற என்ன?
என்னதான் நீ சொல்லிட்டு போன? எனக்கு ஒண்ணும் புரியல எனக்கு.
ஏய்,
நான் போறப்பா, நான் படத்துக்கு போறேன் அப்படின்னு இவர் பில்டப்பா சொல்லிட்டு போயிட்டாரு. நைட்டு ஃபுல்லா வரல. படம் எத்தனை மணி வரைக்கும்? 3 மணி ஷோ. 3 மணி நேரம்னே வச்சுக்கோ. 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஓடும். விடியற வரைக்கும் வராம நீ என்ன பண்ண?
லேட் ஆயிடுச்சுன்னு அவங்க கூப்பிட்டான், சரின்ட்டு அங்கேயே தங்கிட்டு வந்துட்டேன். லேட் ஆயிடுச்சு, இது என்ன பெரிய விஷயமா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிற நீ?
எவன் கூப்பிட்டான்?
ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு கூப்பிட்டான். ஆனா அவன் ஃப்ரெண்டோட பொண்டாட்டி எனக்கு ஏன் ஃபோன் பண்றா?
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஏன்?
உங்க வீட்டுக்காரர் தான் எங்க வீட்டுக்காரர் கூட்டின்னு போயிட்டு ஊரெல்லாம் சுத்துறாரு, நீடிக்கிறாரு அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க திட்டுறாங்க.
ஓ கர்த்தரே.
யார் சொன்னது? அவங்க ஆல்ரெடி உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆமா, நீ பண்றது கரெக்டு. எதுக்கு மத்தவங்க கிட்ட என்ன திட்டு வாங்க வைக்கிற நீ? உங்ககிட்ட உனக்கு உன் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் செய்யறது தவிர நான் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் திட்டு வாங்கணும்னு அவசியமா எனக்கு?
நியாயமா நீ பண்றதெல்லாம்?
இப்போ என்ன பண்ண சொல்ற நீ இப்போ?
ஆ?
இப்போ நான் என்ன பண்ண இப்போ?
நீ என்ன பண்ணோம்னா, எதுக்கு மத்தவங்க கூட ஊர் சுத்துறான் தான் நான் உன் கேள்வி.
சரி, எதுவுமே சுத்தலை.
என்னது?
எதுவுமே சுத்தலை.
இனிமே சுத்தலையா?
ம்.
அவ்வளவு நல்லடா நீ.
வேற என்ன பண்றது? சரி சரி.
லூசு, prank.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
சும்மா.
குத்தன்ன திமிர்.